உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை போட்டுக்குங்க. அதுதான், ஏன்னா யாருமே கட்டி பெருங்காயமே வாங்குறதில்ல, இந்த இன்ஸ்டண்ட்டாக அந்த மாவுலேயே வச்சிடுறாங்க. அந்த அந்த பவுடர் பெருங்காயத்தில் வந்து ஏதோ கலக்குறாங்கன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். பவுடர் பெருங்காயம் அவ்வளோவா சுத்தமானது இல்லை. பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டாங்க. அதை அப்படியே இறங்கிட வேண்டியதுதான். இதோட சேர்த்து கொஞ்சமாக பவுடர் பெருங்காயம் கொஞ்சம் வாசனைக்குன்னு அதையும் போட்டுக்கலாம். நான் தயிர் சாதத்துக்கே பெருங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதை போட்டுட்டு இது பார்த்திங்கன்னா இதுதான் தயிர். நம்ம மாட்டில் மாடு வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கும் தயிர். இதை பார்த்தீங்களா ஆடையை எவ்வளோ பெரிய ஆடை வருது. இதுலேயே ஒரு கை வெண்ணெய் வந்துடும். இதை போட்டு பண்ணோம்னாங்க அவ்வளோ தூரம் இருக்கும். இந்த மாதிரி எடுக்கலாம். ரொம்ப தயிர் அப்படியே சாப்பிட்டோம்னா ரொம்ப சுவை நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு இப்போ ஒன்றும் எடுக்க முடியாது. அவ்வளோதாங்க. ரெண்டு பேருக்கு தான் கிளற போகிறேன். இது போட்டுட்டு அப்படியே உப்பு கொஞ்சம் அதிலே போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சாதம் கொட்டி கிளற வேண்டியது தான். சாதம் வந்து கொஞ்சம் கலராக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம வீட்டிலே அவிச்சு நெல் மாப்பிள்ளை சம்பா அரிசி வீட்டிலே நெல் அவிச்சு பாலிஷ் பண்ணாமல் எடுக்கிறது, அதனால் கொஞ்சம் டிம்மாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளறிட்டு தேவையானது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டா தான் அது வந்து தலை தலைன்னு வருங்க. உப்பு அதிலே போட்டேன். இதில் பார்த்து திரும்பவும் பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஊறுகாய் சாதம் வந்து கலரை தான் வச்சுக்கணும். அப்போ தான் உள்ளவங்களுக்கு பிடிக்கும். அது இருக்க இருக்க கொஞ்சம் இறுகி போயிடும் தயிர் சாதம். அது ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். நானும் நல்லா சா தயிர் சாதம் விரும்பி சாப்பிடுவேன். ஆனால் இப்போ முடியாது. பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank.